போன வீடியோவில் காலமில் ஏற்பட்ட கிராக்கை பற்றி பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் அதை எப்படி ரிப்பேர் பண்ணலாம், நீங்கள் புதுசாக வீடு கட்ட போகிறீங்கன்னா அந்த காலம் கிராக் வராமல் தவிர்க்கிறது எப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிசிலை யூஸ் பண்ணி காலமில் இருக்கிற லூஸ் கான்கிரீட் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணணும். இப்போ உங்களுக்கு துருப்பிடிச்ச ஸ்டீல் நல்லாவே விசிபிளாக தெரியும். அதை ஒயர் ப்ரஷ் இல்லை ரஸ்ட் ரிமூவர் கெமிக்கலை யூஸ் பண்ணி ரிமூவ் பண்ணலாம். அதை க்ளீன் பண்ண உடனேயே ரஸ்ட் ப்ரிவென்டிவ் கோட்டை அப்ளை பண்ணணும். அதாவது ஜிங்க் ரிச் ப்ரைமர் இல்லை ஆன்டி கொரோசிவ் கோட்டிங்கை போட்டால் உங்களுக்கு ஃபியூச்சரில் ரஸ்ட்டை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ண முடியும். ஸ்டீல் ரொம்பவே குறைஞ்சிருந்தா, அதாவது டயாமீட்டர் இருபத்தஞ்சு பர்சன்ட் மேலே ரெடியூஸ் ஆகியிருந்தா எக்ஸ்ட்ரா ஸ்டீலை ஆட் பண்ணணும். இல்லைனா ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்டே ரீப்ளேஸ் பண்ண வேண்டியிருக்கும். இது ஸ்ட்ரக்சரோட சேஃப்டிக்கு ரொம்பவே கம்பல்சரிங்க. கான்கிரீட்டை ரீஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி சர்ஃபேஸில் எப்பாக்சி பாண்டிங் ஏஜென்ட்டை அப்ளை பண்ணணும். இந்த புது மார்டர் மிக்ஸ் ஓல்டு கான்கிரீட்டுக்கு நல்ல ஒரு பாண்டிங்காக கொடுக்கும். நார்மல் சிமெண்ட் மார்டரை யூஸ் பண்ணாமல் polymer modified repair mortar like Fosroc, Renderoc or Sika ரிப்பேரை use பண்ணலாம். ஸ்ட்ரக்சருக்கு எக்ஸ்ட்ரா ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். ரிப்பேர் முடிஞ்சதுக்கப்புறம் காலமை ப்ராப்பராக ஏழு நாள் க்யூர் பண்ணணும். ட்ரை ஆகக்கூடாது. ப்ரெஷர் இருந்தால் தான் நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் வரும். பாட்டமில் வாட்டர் ப்ரூஃப் கோட்டிங்கை கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு மழை துளி விழுறதோ, ஃப்ளோர் வாட்டர், சீப்பேஜ் இது எல்லாமே பிளாக் பண்ண முடியும். நீங்கள் புதுசாக வீடு கட்ட போறீங்கன்னா ப்ராப்பரான கவர் பிளாக்கை யூஸ் பண்ணுங்க. க்யூரிங்கை ஸ்கிப் பண்ணாதீங்க. சைட்டில் ப்ராப்பரான ட்ரைனேஜ் ஸ்லோப்பை மெயின்டைன் பண்ணுங்க. இந்த சின்ன சின்ன ப்ரிகாஷன்ஸ் தான் உங்களோட ஸ்ட்ரக்சருக்கு லைஃப் லாங் கேரண்டி.